அக்னி வெயில் தாக்கத்தால் சென்னை புழல் ஏரி நீர் ஆவியாகும் காட்சி கழுகு பார்வையில் தத்ரூபமாக படம் பிடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சீனிவாசன் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம் சீனிவாசன், முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய முக்கிய ஏரிகளில் ஒன்றானதான் இந்த புயல் ஏரி. இந்த ஏரியானது நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளது. இந்த ஏரியானது மூணாயிரத்தி முந்நூறு கன அடி கொள்ளளவை கொண்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டு இந்த அக்னி வெயிலுக்கும் சென்னை மக்களுக்கு குடிநீர் தாகத்தை தீர்க்கக்கூடிய ஏரியா இருக்கக்கூடியதான் இந்த புயல் ஏரி. இந்த புயல் ஏரி சுற்றி கொளத்தூர், மாதாவரம், அம்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கிறது. சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவையும் இந்த ஏரியாவை கொண்டுள்ளது. இது தற்போது பார்க்கக்கூடிய இந்த காட்சியானது இந்த கோடை அக்னி வெயில் காலத்தில் இந்த புயலேரியிலிருந்து நீராவி நடக்கக்கூடிய காட்சியை தான் பிரத்யேகமாக தத்ரூபமாக இந்த கழுகு பார்வையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை மாநகராட்சியானது பொதுமக்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்றால் இந்த அக்னி வெயில் காலத்தில் குடிநீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என்றும், அதே போல் சமூக ஆர்வலர்கள் தமிழக அரசுக்கு இந்த கோடை காலத்தில் இருக்கக்கூடிய ஏரி குளங்கள் எல்லாம் மழை காலம் வருவது முன்னதாகவே தூர்வாரி சீரமைக்க வேண்டும் எனவும் ஒரு கோரிக்கை வைத்துள்ளனர். பத்மநாபன்.